நமக்கு கொடுத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு டெல்லி மா பட்டணத்தை சூழ்ந்து விவசாயிகள் நடத்திய போராட்டம் சாட்சியாக வரலாறில் கோடி ரூபாய் ஊழல் செய்திருக்கிறார்கள் இந்த அரசு என்று சொல்லியிருக்கிறது. அனைத்து கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் பங்கேற்றிருக்கக்கூடிய, பங்கு வகிக்கக்கூடிய மோடியை வீழ்த்துவோம், அண்ணாமலை போன்ற தமிழிசை போன்ற இன துரோகிகளை அடையாளப்படுத்துவோம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு அவர்கள் நிறைவாக உங்களிடத்தில் வாக்கு சேகரித்து உரையாற்றலாம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் என்பது இந்தியாவில் நடந்த தேர்தல்களை காட்டிலும் முற்றிலும் வேறானது. பொதுவா தேர்தலில் யாரை முதலமைச்சராக்குவது, யாரை பிரதமராக்குவது என்றுதான் தேர்தலிலே நாம் கவனம் செலுத்துவோம். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் என்பது மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்திற்காக நாம் ஒன்று திரளுகின்ற தேர்தலாக இருந்திருக்கிறது. இதற்கு மேலும் பாஜகவிற்கு ஆட்சி அமைக்க வாய்ப்பு கொடுக்க கூடாது என்பதற்காகத்தான் இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. ஏன் பத்து ஆண்டுகால மோடி ஆட்சி என்பது வேதனையான ஆட்சியாக அமைந்தது. சுட்டிக்காட்டுவதற்கென்று ஒற்றை திட்டம் கூட இல்லாமல் தமிழ்நாட்டை வஞ்சித்த ஆட்சிதான் மோடி ஆட்சி. பத்து ஆண்டுகளில் தமிழனுக்கு, தமிழ்நாட்டிற்கு நான் இந்த நல்ல விடயங்களை எல்லாம் செய்தேன் என்று நரேந்திர மோடியால் ஒன்றை கூட சொல்ல முடியவில்லை. கடைசியாக அவர் கச்சத்தீவை தூக்கி வந்திருக்கிறார். பத்து ஆண்டுகால ஆட்சியில் கச்சத்தீவை காப்பாற்ற முடியாமல் தோற்றுப்போன மோடியின் முகம்தான் நமக்கு தெரிகிறது. பத்து ஆண்டுகளில் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் நரேந்திர மோடி அவர்களே? கச்சத்தீவின் மீது அக்கறை இருந்தால், தமிழன் மீது நீங்கள் அக்கறை கொண்டிருந்தால் கச்சத்தீவை மீட்பதற்கு படையை அனுப்பியிருக்கலாமே. அல்லது உங்களது நண்பர் தானே இலங்கையிலே அதிபராக இருக்கிறார், அவரிடத்துல பேசி நீங்கள் கச்சத்தீவை இங்கே தமிழனுக்கு தேவை என்று வாங்கி கொடுத்திருக்கலாமே. இலங்கையில பொருளாதார நெருக்கடி வந்து இலங்கையில் இருப்பவனுக்கெல்லாம் சோறு இல்லை, அங்கே பெட்ரோல் இல்லை, பால் இல்லை என்கின்ற நிலை இருந்த பொழுது இருபதாயிரம் கோடி ரூபாயை அள்ளி கொடுத்தீர்களே நரேந்திர மோடி, அன்றைக்கு பேசியிருக்கலாமே கச்சத்தீவை எங்களுக்கு கொடுங்கள் என்று. எங்கள் மீனவன், தமிழ் மீனவன் சுட்டுக் கொலை செய்யப்படுகிறான், ஆகவே அவனை பாதுகாப்பதற்கு கச்சத்தீவு தேவை என்று நீங்கள் இலங்கை அதிபரிடத்துல பேசி இருக்கலாமே. அன்னைக்கெல்லாம் பேசாம இன்னைக்கு நரேந்திர மோடி கச்சத்தீவை எதுக்கு எடுக்கிறார் என்றால் தமிழன் மீது இருக்கக்கூடிய அக்கறையால் அல்ல, சொல்லி காமிக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை கூட தமிழ்நாட்டிற்கு தரவில்லை என்கின்ற ஒற்றை காரணத்திற்காகத்தான் அவர் கச்சத்தீவை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். அன்பான மோடியே, கச்சத்தீவை விடுங்கள், காவிரிக்கு என்ன செய்தீர்கள்? காவிரியில் தண்ணீர் வராமல் தடுத்த பொழுது காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பை வாங்கி தராமல், காவிரி மேலாண்மை வாரியத்தில் எங்களுக்கான நியாயத்தை பெற்றுத் தராமல், காவிரி வறண்டு போவதற்கான எல்லா வேலையும் செய்த கர்நாடகத்தோடு கைகோர்த்து நின்றீர்களே, தமிழின துரோகியாகத்தானே நரேந்திர மோடியை நாங்கள் அன்றைக்கு பார்த்தோம். இரண்டாயிரத்தி பதினாறு எப்படி இருந்தது? இரண்டாயிரத்தி பதினாறு தமிழ்நாட்டிலே டெல்டாவிலே வறட்சி தலைவிரித்தாடியது. ஒன்றல்ல இரண்டல்ல, முப்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் நட்டஈடை கொடுத்தால்தான் டெல்டாவை மீட்க முடியும், விவசாயிகளினுடைய தற்கொலையில் இருந்து விவசாயிகளை காப்பாற்ற முடியும் என்கின்ற நிலை நமக்கு இருந்தது. தமிழ்நாடு கேட்டது முப்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாயை எங்கள் டெல்டாவிற்கு ஒதுக்குங்கள், வறட்சியில விவசாயிகள் செத்துக் கொண்டிருக்கிறார்கள், காவிரியில் தண்ணீர் இல்லை, மழை இல்லை, ஆகவே இந்த காவிரி டெல்டாவை காப்பாற்ற வேண்டும் என்றால் முப்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாயை நீங்கள் நிவாரண தொகையாக உடனடியாக எங்களுடைய வரி பணத்திலிருந்து நீங்கள் பெற்றுக் கொண்டீர்களே, அந்த பணத்திலிருந்து அந்த நிதியிலிருந்து எங்களுக்கு கொடுங்கள் என்று தமிழ்நாடு கேட்டது. அது மட்டுமா? இரண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்பு இரண்டாயிரத்தி பதினைந்திலே சென்னையிலே வெள்ளம் வந்தது. சென்னை என்ற தலைநகரமே மூழ்கி போனது, கடலூர் காணாமல் போனது, நெய்வேலி நீரிலே அமிழ்ந்து போனது. அந்த சமயத்திலும் நாம் நிவாரணம் கேட்டோம். இரண்டாயிரத்தி பதினைந்து சென்னை வெள்ளத்திற்கும் நிவாரணம் வரவில்லை. இரண்டாயிரத்தி பதினாறு டெல்டாவிலே வறட்சி வந்தது, அப்பொழுதும் வரவில்லை. இரண்டாயிரத்தி பதினெட்டிலே கஜா புயல் டெல்டாவை தாக்கியது. தென்னை மரங்கள் எல்லாம் வீழ்ந்தன, வாழை மரங்கள் எல்லாம் வேரோடு சாய்ந்தன. பேசுவதற்கு வரவில்லை, பார்ப்பதற்கு வரவில்லை நரேந்திர மோடி. அதற்கு அடுத்த வருடம் ஒக்கி புயலிலே கன்னியாகுமரியிலே நூற்றுக்கணக்கான மீனவன் காணாமல் போனான். கடலிலே என்ன ஆனான் என்று எவனுக்கும் தெரியாது. தமிழனை காப்பாற்றுவதற்காக இந்திய அரசு கைகொடு என்று கேட்டோம், பரிதவித்தோம், மீனவன் குரல் கொடுத்தான், எட்டி பார்க்கவில்லை. சென்னை வெள்ளத்திற்கும் வரவில்லை, கஜா புயலுக்கும் வரவில்லை, ஒக்கி புயலுக்கும் வரவில்லை. இந்த புயல்கள் முடிந்த சமயத்தில் சென்னையில மீண்டும் ஒரு புயல் புரட்டி போட்டது, நிவர் புயல், வர்தா புயல் என்ற தொடர்ச்சியான புயல். சென்னையினுடைய முக்கியமான பகுதிகள் எல்லாம் தண்ணீரே அமிழ்ந்து போனது. தொடர்ச்சியான தாக்குதல்களால் தமிழ்நாடு தடுமாறி போனது. ஒன்றல்ல இரண்டல்ல, ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் நிவாரணம் கொடுத்தால்தான் தமிழ்நாட்டை மீட்க முடியும் என்று தமிழ்நாடு கேட்டது. ஆனால் கல் நெஞ்சம் படைத்த நரேந்திர மோடி என்ன கொடுத்தார் தெரியுமா? தமிழ்நாடு கேட்டது ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் கோடி நிவாரணத் தொகை. இந்த நிவாரணத் தொகையில குறைந்தபட்சம் பாதி தொகையை கொடுத்திருந்தாலாவது நாம் மோடியை இப்ப நன்றியோடு நினைத்து பார்த்திருக்கலாம். கேட்டது ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய். ஆனால் நரேந்திர மோடி நமக்கு கொடுத்தது வெறும் ஐயாயிரம் கோடி ரூபாய். கேட்டது ஒரு லட்சம் என்றால் கொடுத்தது ஐயாயிரம் என்றால் இந்த நரேந்திர மோடியை போன்ற ஒரு வஞ்சகனை தமிழ்நாடு பார்த்திருக்குமா? இந்த வரலாற்றில் நாம் பார்த்திருப்போமா? ஒரு லட்சம் கோடி ரூபாயை இழந்த தமிழ்நாட்டிற்கு வெறும் ஐயாயிரம் கோடி ரூபாயை கிள்ளி கொடுத்த இந்த கல்லஞ்சம் படைத்த நரேந்திர மோடி என்ன துணிச்சலில் தமிழ்நாட்டில் நம்ம இடத்துல வாக்கு கேட்க வருகிறார் என்று நீங்கள் கேட்க வேண்டும்.
பாஜகவினரை நீங்கள் முகத்திற்கு நேராக, அவனுக்கு வெட்கமானம்லாம் கிடையாது, ஆனாலும் நீங்கள் கேட்க வேண்டும். ஆனாலும் நீங்கள் அவர்களை பார்த்து இந்த கேள்விகளை கேட்க வேண்டும். ஒரு லட்சம் கோடி நாங்கள் கேட்ட பொழுது வெறும் ஐயாயிரம் கோடி ரூபாய், அதுவும் நாங்க கொடுத்த வரிப்பணம். மோடியோட சொந்த காசை கேட்கல, அவங்க அப்பா சம்பாதிச்சு வச்ச காசை கேட்கல, நீ வடை வித்த காசை கேட்கல, நீ டீ வித்து சம்பாதிச்ச காசு என்று பொய் சொன்னாயே அந்த காசை கேட்கவில்லை. அம்பானியிடம் இருந்து காசை வாங்கி கொடுன்னு கேட்கல, அதானியிடம் வாங்கி கொடு என்று கேட்கவில்லை. நாங்கள் கொடுத்த வரிப்பணம், நாங்கள் உழைத்து கொடுத்த வரிப்பணம், எங்கள் வேர்வையில் விளைந்த வரிப்பணம், நாங்கள் இந்திய அரசு கட்டிய வரிப்பணம், நரேந்திர மோடி எங்களிடத்துல பிடுங்கிய வரிப்பணம், அதிலிருந்து கேட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய். இது அதிமுக ஆட்சி காலத்தில் கேட்ட தொகை. அதற்கு பின்னர் வந்த கொடுமைகளுக்கெல்லாம், அதற்கு பிறகு வந்த இடர்களுக்கெல்லாம் கேட்ட தொகை கணக்கில் இல்லை. அன்பான தமிழர்களே, இந்த பத்து வருஷத்துல நீங்கள் சந்தித்த இந்த சோதனைகளும் வேதனைகளும் ஏராளம் ஏராளம். எதை நினைவில் கொள்வது, எதை பற்றி பேசுவது, எதற்காக வருத்தப்படுவது என்று தெரியாமல் நாம் எல்லாம் திணறிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றிலிருந்தும் நாம் மீள்வதற்கான முயற்சி செய்த பொழுதெல்லாம் நம்மை எல்லாம் நாசம் செய்ததுதான் நரேந்திர மோடி அரசு. இதோ இங்கே தெருவோரத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கடைகளை, இந்த கடைகளில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது எதிலிருந்து வருகிறது? கையிலிருந்து அஞ்சு ரூபாயும் பத்து ரூபாயும் போட்டு, பக்கத்துல இருந்த வீட்டுல ஆயிரம் ரூபாயும் ஐநூறு ரூபாயும் நன்கொடையும் வாங்கி, அதுல கடனை உடனே வாங்கி வட்டிக்கு வாங்கி நடத்தின கடையில கடையை நடத்தி கொண்டிருந்தவர்கள் இடத்துல எல்லாம் நான் கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன், காசை கொண்டாந்து கொடு, இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணியோட நீ வச்சிருக்கிற ஐநூறு ரூபாய்க்கெல்லாம் மரியாதை போச்சு, நூறு ரூபாய் எல்லாம் கணக்கு இல்லாம போச்சு என்று சொல்லி இந்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் புடுங்கி கொண்டு போய் பேங்க்ல போட்டாங்க. நம்ம பணத்தை எல்லாம் செல்லா காசா மாத்தினாங்க. நான் கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டேன், இல்லைனால் என்னை தூக்கில போடு நரேந்திர மோடி வசனம் பேசினாரு. கருப்பு பணத்தை எல்லாம் ஒழிச்சிட்டு அப்புறம் எதுக்கு அமலாக்கத்துறை வீடு வீடா தட்டிட்டு கிடக்குது? என்ன தட்டி கிடக்குது? போன வாரம் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி சொல்றாங்க, நாகரத்னா சொல்றாங்க, கருப்பு பணம் என்று ஒழியவில்லை, எல்லா பணமும் வங்கிக்கு வந்தது, அப்படி என்றால் கருப்பு பணம் எங்கே போறது என்று நரேந்திர மோடி நாக்கு பிடுங்கிற மாதிரி நம்ம கேட்கல, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி கேட்டாங்க. அப்ப கருப்பு பணங்கள் ஒழிப்புங்கிறது என்ன காரணம்னா, இந்த ரோட்டோரத்துல கடை போடக்கூடியவர்களுடைய வியாபாரத்தை எல்லாம் நாசம் பண்ணுவது. அவங்க கையில வச்சிருந்த ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் முதலீட்டை எல்லாம் புடுங்கிறதுக்கு தான் இந்த கருப்பு பண ஒழிப்புங்கிற நாடகத்தை கொண்டு வந்தார். இந்த கருப்பு பண ஒழிப்புல இருந்து நம்ம மீள்றோம். மீள முயற்சி பண்ணிட்டு இருந்த பொழுது உடனடியாக ஜிஎஸ்டி, எல்லாத்துக்கும் வரி, எல்லாத்துக்கும் வரி, எதை எடுத்தாலும் வரி. மாநில அரசுக்கு இருக்கக்கூடிய வரி வசூல் பண்ற உரிமையை பிடுங்கியது ஜிஎஸ்டி. நல்ல ஞாபகத்துல வச்சுக்கோங்க, வரி போடுறப்ப கூட கவனமா தமிழனை வஞ்சிக்கக்கூடிய வகையில் தான் நரேந்திர மோடி வரி போட்டார்.
சப்பாத்தி பண்ணக்கூடிய மிஷினுக்கு போட்ட வரியை விட கிரைண்டருக்கு போட்ட வரி ரெண்டு மடங்கு அதிகம். ஏன்னா கிரைண்டர்ல நீங்க அரிசி மாவை ஆட்டி இட்லி தோசை சாப்பிடுவீங்க, அதுக்கு ரெண்டு மடங்கு வரி. சப்பாத்தி மிஷின் யார் வச்சிருப்பா? வடநாட்டான் வச்சிருக்கிறான், அவனுக்கு பாதி வரி. இப்படி பார்த்து பார்த்து தமிழனை வஞ்சிக்கக்கூடிய வகையில வரி போட்டார் நரேந்திர மோடி. எல்லாத்துக்கும் வரி. என்ன நடந்தது? ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிரச்சாரத்தை சென்னையில துவக்கும் பொழுது ஒரு பையன் வந்து பேசினாப்ல, அண்ணே பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு லாரி வச்சிருந்தேன், அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா ஓட்டிட்டு இருந்தேன், நாலு காசு கையில கிடைச்சது, நான் அன்றாடம் காட்சியில இருந்து ஓரளவுக்கு பணக்காரனா மாறலாம்னு சந்தோஷம் வந்தது, நிலமெல்லாம் வாங்கலாங்கிற இடத்துக்கு வந்தேன். பார்த்தா திடீர்னு நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்த உடனே லாரிக்கு இன்சூரன்ஸ் போட நாலு மடங்கா மாத்தினாரு. லாரிக்கு இன்சூரன்ஸ் போட நாலு மடங்கா மாத்துறது, அதுக்கு ரோட் டாக்ஸ் ரெண்டு மடங்கா மாத்தினாரு. ரோட் டாக்ஸ் ரெண்டு மடங்கா மாத்திருச்சு, இன்சூரன்ஸ் நாலு மடங்கா மாறிடுச்சு, பர்மிட்டுக்கு தனியா காசு புடிங்கிட்டானுங்க. இதையெல்லாம் முடிச்சுட்டு வண்டி ஓட்டினா டோல்கேட்டு காசு மூணு மடங்கா ஏத்திட்டாங்க. இப்படி டோல்கேட்டு காசு, இன்சூரன்ஸ் காசு, வண்டி பர்மிட், ரோட் டாக்ஸ் எல்லாத்துக்கும் காசு மேல காசு, வரி மேல வரிய போட்டு நரேந்திர மோடி புடுங்கினாரு. அப்புறம் நெல்லை எப்படி கொண்டு போறது? லாரி ஏத்தி தான் கொண்டு போகணும். அந்த லாரிக்கு நீங்க டீசல் போடணும். டீசல் ரெண்டு மடங்கு காசு ஏத்தியாச்சு, அதுக்கு சர்சார்ஜ் தனியா ஏத்தியாச்சு, தனி வரி அதுக்கு, அதுக்கான வரி தனி காசு, அந்த காசு பல ஆயிரம் கோடி. இப்படி எல்லாத்தையும் ஏத்துனா நெல்லு விலை ரெண்டு மடங்குல நாலு மடங்கா மாறும். அது விவசாயிக்கு வராது. நம்ம போல அன்றாடங்காட்சிகளுடைய பணத்தை, பாக்கெட்ல பணத்தை புடுங்கிறதுக்கு தான் இந்த வரியெல்லாம் ஏத்துனார். அப்ப நெல்லை நீங்க வெளியே கொண்டு வரணும், அதை அரிசியா மாத்தணும்னா அதுக்கு ஆயிரம் காசு. இந்த காசெல்லாம் கொடுத்தா அந்த அரிசியை மூட்டை போட்டு அதுக்கு ஒரு பேரை போட்டு கொடுத்தா, நீ மூட்டை போட்டிருக்க, மூட்டுக்கு மூட்டைக்கு பேரு போட்டிருக்கன்னு சொல்லி அரிசிக்கு வரி போட்டாங்க. எண்பது வருஷத்துக்கு நடக்காத கொடுமைங்க, வெள்ளக்காரன் பண்ணாத கொடுமை. அரிசி மூட்டைக்கு வரி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த அரிசியை கொண்டு போய் நீங்க கிரைண்டர்ல போட்டீங்கன்னா அந்த கிரைண்டருக்கு தனி வரி. இதை முடிச்சிட்டீங்கன்னா சரிப்பா நான் வாங்கி சாப்பிட முடியாத நிலைமை வந்து போச்சு. ஏன்னா சிலிண்டர் விலை ஏறி போச்சு இல்ல, நானூறு ரூபாய் சிலிண்டர். என்ன சொன்னார் நரேந்திர மோடி? மோடி திட்டம் என்னவென்றால், நீங்கள் சிலிண்டருக்கு வாங்குகின்ற அந்த மானிய தொகையை யாராவது இடைத்தரகர் திருடிடுறான், அவனை எல்லாம் ஒழிச்சு கட்டுறதுக்காக இந்த சிலிண்டர் மானியத்தை நான் நேரா உங்க பேங்க்லயே கொடுத்துறேன், நீங்க சிலிண்டர் விலைய மொத்த விலையை கொடுங்க, நான் காசை உங்க பேங்க்ல கொடுத்துறேன் அப்படின்னாரு. உடனே ஊர் முழுக்க விளம்பரம் பண்ணாங்க, இடைத்தரகர்களை நாங்க ஒழிச்சிட்டோம் ஒழிச்சிட்டோம் ஒழிச்சிட்டோம்னு. அப்புறம் என்ன பண்ணாரு? பன்னெண்டு சிலிண்டர் மானியம் தர்றதுக்கு பதிலா நான் எட்டு சிலிண்டர் மானியமா மாத்துறேன்னாரு. எட்டு சிலிண்டர்ல இருந்து ஆறு சிலிண்டர் நாலு சிலிண்டரா மாத்தினாங்க. அதுக்கப்புறம் பைக் வச்சிருக்கிற உனக்கு சிலிண்டர் மானியம் கிடையாது, கார் வச்சிருக்கியா சிலிண்டர் மானியம் கிடையாது, போன் வச்சிருக்கியா சிலிண்டர் மானியம் கிடையாது, சட்டை போட்டிருந்தா சிலிண்டர் மானியம் கிடையாது, மானியத்தை குறைச்சிட்டே வந்தானுங்க. இன்னைக்கு சிலிண்டர் விலை என்ன? ஆயிரத்தி இருநூறு ரூபா.
நானூறு ரூபாய் இருந்த சிலிண்டர் விலை இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் மாறி இருக்கிறது. அப்புறம் எப்படி வீட்டுல சமைக்கிறது? வீட்டுல எப்படி சமைக்கிறது? நம்ம வீட்டுக்கார மாட்ட இட்லியும் கொடுங்க தோசையும் கொடுங்கன்னா ஒரே பொங்கல்ல உனக்கு பொங்கல் போட்டு கொடுத்துருவா, நீ மூணு வேளை தின்னுக்கோன்னு தான் சொல்ல முடியும். அதான நடக்கும். மூணு வேளை சமையலுக்கு பதிலா ஒரு வேளை சமையல் தானே பண்ண முடியும். அப்ப நெல்ல காசு எப்படி ஏத்துனாங்க, அரிசிக்கு எப்படி வரிய போட்டு ஏத்துனானுங்க, அதுக்கப்புறம் நீங்க சமைக்கிற சமைக்கிறதுக்கான அந்த கேஸுக்கு எப்படி விலை ஏத்துனாங்கன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இட்லி விலை ஏன் அதிகமாச்சு, சட்னி விலை ஏன் அதிகமாச்சு? இது மட்டும் இல்ல, சரிப்பா வீட்டுலதான் சமைக்க முடியல, ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாம்னு போனா ஹோட்டல்ல இட்லிக்கும் வரி, சட்னிக்கும் வரி, இட்லியும் சட்னியும் வைக்கக்கூடிய இலைக்கும் வரி, இப்படி எல்லாத்துக்கும் வரி போட்டிருக்காப்புல. வீட்டுக்கு வீட்டு கொண்டு வரணுமா? இதுக்கு மேல நரேந்திர மோடிக்கு ஓட்டு போட்டா நம்ம வாழ முடியாது, நம்ம வாழ முடியாது. அது மட்டும் இல்ல, அதோட நிக்கிற நரேந்திர மோடி பிஜேபி காரர் என்ன சொல்றான்னா, நாங்க அடுத்து ஆட்சிக்கு வந்தால் நானூறு சீட்டுகள் நாங்க வாங்கி விட்டால் மாநிலங்களுடைய அந்தஸ்தை எல்லாம் ரத்து செய்துவிட்டு மாநிலங்களை எல்லாம் யூனியன் டெரிட்டரியாக நாங்கள் மாற்றி விடுவோம். அது என்ன யூனியன் டெரிட்டரி? எப்படி பாண்டிச்சேரி இருக்கோ அது மாதிரி மாத்திடுவோம். அங்க டம்மிக்குன்னு முதலமைச்சர் இருப்பாரு, டம்மிக்குன்னு அமைச்சர் இருப்பாரு, டம்மிக்குன்னு எம்எல்ஏ இருப்பாரு. எல்லா அதிகாரம் கவர்னருக்கு தான் இருக்கும். இந்த ஆளுநர் யாரு? நம்ம நம்ம ரம்மி ரவி மாதிரியான ஒரு ஆளா இருப்பாப்ல. இந்த ரம்மி ரவி மாதிரியான ஆளு யாரா இருப்பா? பிஜேபி கார அனுப்பி வச்ச ஒரு ஆடா இருக்கும். இந்த ஆடு நம்மள ஆளும், இந்த ஆடு நம்மள ஆளும். ஒரு ஆடு அண்ணாமலை, இன்னொரு ஆடு நம்மளுடைய ஆளுநர். இந்த ரெண்டு ஆடுகளும் நம்மளை ஆளுகின்ற வகையிலே ஒரு ஆட்சி முறை கொண்டு வந்துரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? டெல்லிக்கார நேரம் நம்மளை ஆள்றான், நம்ம எல்லாம் அவனுக்கு அடிமையா இருக்கணுங்கிற திட்டம் தான் மாநிலங்களை எல்லாம் யூனியன் பிரதேசமாக மாற்றுவது. நான் சொல்ற கதை நினைச்சிடாதீங்க, பொய் சொல்ற நினைச்சிடாதீங்க. போன முறை ஆட்சிக்கு வந்த உடனே காஷ்மீருக்கு இதே நிலைமைதான். காஷ்மீர் சட்டமன்றத்தை கலைத்து விட்டு காஷ்மீரை யூனியன் டெரிட்டரியா மாத்திட்டாரு. காஷ்மீர்காரன் ஓட்டு போட்டு தனக்கு முதலமைச்சர் தேர்ந்தெடுக்க முடியாது, எம்எல்ஏ தேர்ந்தெடுக்க முடியாது, அதிகாரியை கேள்வி கேட்க முடியாது. அந்த ஊரே நாசமா போச்சு, மாநிலமே நாசமா போச்சு. இப்படிப்பட்ட நிலைமை நாளைக்கு தமிழ்நாடு வரும். அது மட்டும் சொல்லல, தமிழ்நாட்டை நான் மூணா உடைக்க போறேன் இருக்காரு. ஒன்னா இருந்தாலே உரிமையை கேட்க முடியல, மூணா மாத்திரம் நம்ம நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. அப்ப தமிழ்நாட்டை மூன்றாக உடைப்பது, யூனியன் டெரிட்டரியாக மாற்றுவது, நீ வரிக்கு மேல வரி போடுறது, இப்படியே போச்சுனால் நாளைக்கு நம்ம நிலைமை என்ன, எதிர்கால நிலைமை என்ன, குழந்தைகளினுடைய எதிர்காலம் என்ன, மாணவ செல்வங்கள் எவ்வாறு படித்து வேலைக்கு போக முடியும்? மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி மோடி சர்க்கார் அதிகாரத்தை கையில் எடுத்ததுக்கு பின்னாடி தமிழ்நாட்டு மாணவர்கள் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு மத்திய அரசாங்கத்தோட வேலைக்கு போக முடியல. எல்ஐசியில வேலை கிடையாது, இன்கம் டாக்ஸ் ஆபீஸ்ல வேலை வேலை கிடையாது, இங்க இருக்கக்கூடிய பேங்க்ல வேலை கிடையாது, சுங்கத்துறையில வேலை கிடையாது. இப்படி மத்திய அரசாங்கத்தோட நிறுவனத்தில் எதுலையுமே தமிழனுடைய இளைஞர்களுக்கு வேலை கிடையாது. நம்ம படித்த இளைஞர்கள் என்ன பண்றான் இன்னைக்கு? ஓலா கார் ஓட்டுறான், டாக்ஸி ஓட்டுறான், சோறு எடுத்துட்டு போற ஜொமேட்டோ ஓட்டுறான், ஸ்விக்கி ஓட்டிட்டு இருக்கிறான். டெய்லி சென்னைக்கு வந்து பாருங்க, சோத்தை தூக்கிட்டு போற ஒரு வேலையை செய்ய வேண்டிய நிலைமை கொண்டு வந்துட்டு இருக்கான். படிச்சவன் எல்லாம் பிஇ படிச்சிருக்கிறான். காவிரியில ஆரம்பிச்சு எத்தனை பிரச்சனை எங்க பேசுறது? இந்த டெல்டாவில காவிரியை தடுத்த காரணத்தினால் இந்த உருவான இந்த வறட்சி, காவிரி உரிமையை மறுத்ததால் தமிழனுக்கு நேர்ந்த இந்த இன்னலுக்கு எதிராக காவிரி உரிமைக்காக நாங்கள் போராடினோம். காவிரி உரிமைக்காக போராடியதற்காக என் மீது ரெண்டு தேச துரோக வழக்கை பதிவு செய்தது அன்னைக்கு இருக்கக்கூடிய அடிமை அதிமுக அரசு. இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் ஆயிரம் வசனம் பேசலாம். எடப்பாடியாரே, நீங்க என்ன செஞ்சீங்க நான் மறந்துடல. என் மேல ரெண்டு வழக்கு தேச துரோக வழக்கை பதிவு செய்தது எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி. தேச துரோக வழக்கு எதுக்கு? காவிரி உரிமை கேட்டதுக்காக என் மேல தேச துரோக வழக்கு ரெண்டு வழக்கு போட்டது எடப்பாடி ஆட்சி. யாருக்காக? மோடி சொன்னாருங்கிறதுக்காக ரெண்டு வழக்கு தேச துரோக வழக்கு. நாங்களும் தேச துரோகியா? காவிரி உரிமை கேட்டா நாங்களும் தேச துரோகியா உனக்கு? அந்த வழக்கு இன்னும் இருக்குது, இன்னும் நடந்துட்டு இருக்குது. நாங்க மறக்க மாட்டோம். நாங்க ஸ்டெர்லைட்ல துப்பாக்கியால சுட்டு கொன்னாங்க. எதுக்காக? மோடி அரசாங்கத்திற்கு ஸ்டெர்லைட் முதலாளி காசு கொடுத்தானேங்கிறதுக்காக நம்ம தமிழனை சுட்டு கொன்னாங்க. யார் யார் ஆட்சி காலத்துல? எடப்பாடி ஆட்சி காலத்துல. அது என்னன்னு கேள்வி கேட்டோம். நான் அன்றைக்கு ஐநாவில இருந்தேன். ஜெனீவாவிலே ஐநாவில இருந்த போது ஸ்டெர்லைட்டில் நடந்த துப்பாக்கி சூடை பற்றி அங்கே நான் பதிவு செஞ்சேன். எங்க தமிழனுக்கு இந்த கொடுமை நிகழ்கிறது என்று ஐநாவில பதிவு செஞ்சதுக்கு அதுக்கு ஒரு தேச துரோக வழக்கு. இப்படி தொடர்ச்சியாக என் மேல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வழக்குகளை மோடி அரசாங்கம் பதிவு செஞ்சது. ரெண்டு முறை ஜெயிலில் அடைச்சாங்க. ஸ்டெர்லைட்ல பற்றி பேசியதற்காகவும் காவிரி உரிமைக்கு போராடியதற்காகவும் இரண்டு முறை சிறையில் அடைக்கப்பட்டோம். கடைசியாக வேலூர் சிறையில் அடைக்கப்பட்ட பொழுது என்னை தனிமைச் சிறையில் அடைத்தார்கள். முன்னூறு பேர் அடைபடக்கூடிய சிறைச்சாலையில் தனி ஒருவனாக நான் அடைபட்டேன். என் குடும்பத்தாரை பார்க்க முடியாது. என் மனைவியையோ என் மகளையோ என் தந்தையையோ என் வழக்கறிஞரையோ பார்க்க முடியாமல் தனியாக சிறையில் அடைத்தார்கள். தமிழ்நாடு முழுவதும் வழக்குகளுக்காக அலைய வைத்தார்கள். உணவிலே விஷம் வைத்தார் இந்த எடப்பாடி அரசாங்கம். இன்றைக்கு வரை நான் மருத்துவமனைக்கும் வழக்குகளுக்காக நீதிமன்றத்துக்கும் தான் அலைந்து கொண்டிருக்கின்றேன்.
இதையெல்லாம் எதற்காக செய்தார்? தமிழனுடைய உரிமையை பற்றி பேசுவதற்காக நடத்தப்பட்ட தாக்குதல் இது. நாங்கள் அஞ்சப் போவதில்லை. இந்த வழக்குக்கு சிறைக்கு பயப்படுறவங்க நாங்க கிடையாது. நாங்கள் பெரியாரின் வழியில் வந்தவர்கள், பிரபாகரன் வழியிலே வந்தவர்கள். உன்னோட பூச்சாண்டிக்கெல்லாம் நிக்கிறவங்க கிடையாது நாங்க. நீ வழக்கு போட்டதுக்கு அப்புறம், நீ ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு அப்புறம் நான் முழு நேரமா அந்த வேலை பார்க்க வந்தவன ஒழிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு. நாங்களாம் போலி போராளி கிடையாது. மேடையில பேசி வசனம் பேசிட்டு போறவங்க கிடையாது. நாங்க சொல்றோம், மோடி அரசுக்கு முடிவு கட்டுறோம், பாஜக பாட கட்டுறோம். நாங்க ஒரு வடநாட்டாங்கட்சி எவ்வளவு அதப்பு இருந்தா எங்க ஊர்ல வந்துட்டு எங்களுக்கு பார்த்துட்டு நீ எல்லாம் இந்தி போராட்டம் எல்லாம் ஒரு பிஞ்சு செருப்புன்னு பேச பிஞ்சு போயிருன்னு சொல்லிட்டேன் நான். ஆமா, பிஞ்சு போயிரும். நம்ம அறிவாளிகிட்ட அறிவாளியா பதில் சொல்லுவோம், கருத்தை பேசினா கருத்தா பதில் சொல்லுவோம், கட்டையால பேசினா கட்டையால தான் பதில் சொல்லுவோம். நான் சொல்லிட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்க நீ தமிழ்நாட்டுல? உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருப்பியா? பார்த்துட்டு வேடிக்கை பார்ப்போம்னு நினைக்கிறியா? இன்னைக்கு கோயம்புத்தூர்ல கலவரம் பண்றதுக்கு எல்லா வேலையும் பார்த்திருக்கானுங்க. முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய தெருவுக்குள்ள போய் பிஜேபி கார ஓட்டு கேட்க போயிருக்கான் கோயம்புத்தூர்ல. அந்த பையன் என்ன சொல்லியிருக்கிறான், வீட்டுல இருக்கிறவங்க தொழுதுட்டு இருக்கிறாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு. நீ என்னடா தொழுக போட்டு அந்த பையனை போட்டு அடிச்சிருக்கிறானுங்க. என்ன ஏதுன்னு கேட்க வந்த அந்த முஸ்லீம்கள் எல்லாம் போட்டு அடிச்சிருக்கிறான். ஏண்டா நீ ஓட்டு கேட்க போனியா, கலவரம் பண்ண போனியாடா? எதுக்கு போன? நம்ம ஓட்டு கேட்க போறோம்னு என்ன சொல்லுவோம்? இந்த ஊருக்கு இது நல்லது பண்றோம்னு சொல்ல போவோம், நாட்டுக்கு நல்லது பண்றோம்னு சொல்ல போவோம், உன் கஷ்டத்தை தீர்க்கறதுக்குன்னு சொல்ல போவோம். இவன் இந்த நாயெல்லாம் கலவரம் பண்றதுக்கு போறான், இவன் கலவரம் பண்றதுக்கு போறான். இவனெல்லாம் ஒரு வேட்பாளரா? இதெல்லாம் ஒரு கட்சியா இது? சொல்லுங்க பாப்போம். சாமி கும்பிட்டு இருக்கிறாங்க. நாங்க நாத்திங்க, நான் நாத்திங்க, எனக்கு சாமி மேல நம்பிக்கையில விட்டுருங்க. ஆனா நான் அதை செய்ய மாட்டேன். அடுத்த உணர்வுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய கொடுக்கறதுக்கு தான் தந்தை பெரியார்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். அது சாமி கும்பிடுறவனா இருந்தாலும் சரி, ஏன் அம்மா சாமி கும்பிடுறவங்க தான், எங்க வீட்டுல சாமி கும்பிடுறவங்க. நாங்க என்னைக்காவது அவங்கள திட்டி இருக்கோமா, துன்புறுத்தி இருக்கோமா? இல்ல. நீ ஒரு சாமி கும்பிடுற, முஸ்லீம் இன்னொரு சாமி கும்பிடுற, ஆக மொத்தம் சாமி தானே கும்பிடுறீங்க எல்லாருமே. அதுல அவனுக்கு பிரச்சனை. அவன் சாமி கும்பிட்டு இருந்தா நின்னு பத்து நிமிஷம் நின்னு கேளு. இவனுக்கு ஓட்டு கேட்கணுங்கிற ஆசையெல்லாம் இல்ல. இந்த இவனுக்கு கலவரம் பண்ணணும்னு தான் ஆசை இவனுக்கு. நான் கோயம்புத்தூரை சேர்ந்தவன் தான். அது கோயம்புத்தூர் சென்னைக்கு அப்புறம் வளர்ச்சி அடைஞ்ச நகரம் அது. அந்த நகரத்துல இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கலவரத்தை ஆரம்பிச்சானுங்க. இதே மாதிரி தான் முஸ்லீம்க்கு எதிராக பண்றோம், முஸ்லீமுக்கு எதிராக பண்றோம்னு சொல்லி பெரிய கலவரத்தை கொண்டு வந்தானுங்க. அது வரைக்கும் கோயம்புத்தூர்ல கேரளால இருக்கிறவங்க வந்து கோயம்புத்தூர்ல பொருள் வாங்குவாங்க, கர்நாடகத்துல இருந்தெல்லாம் பொருள் வாங்குவாங்க. அப்பேற்பட்ட நகரம் அது. அந்த நகரத்துல கலவரம் கொண்டு வந்தான். இதே மாதிரி ஒரு கடை தெருவு தான். முஸ்லீம் இருப்பாங்க, இந்துக்கள் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. ஆனா எல்லாருமே தமிழர்கள், எல்லாருமே தமிழர்கள். இவனுங்க கட்சி ஆரம்பிச்ச உடனே கலவரம் ஆரம்பிச்சானுங்க. முஸ்லீமுக்கு எதிரான கலவரம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பெரிய ஒரு ஜவுளி கடை, முஸ்லீம்களோட ஜவுளி கடை, முஸ்லீம் நடத்தி கொண்டிருந்த ஜவுளி கடை, நாலு மாடி கட்டடம் முழுக்க பெட்ரோலை ஊத்தி கொளுத்தி அந்த கட்டடத்தை இடித்தார்கள்.
பத்தொன்பது முஸ்லீம்களை படுகொலை செய்தார்கள் கோயம்புத்தூர்ல. இது வரைக்கும் வெளியே வரல. மோடி வந்த உடனே அங்க குண்டு வெடிப்பு செத்தவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னா, அதுக்கு நாலு மாசத்துக்கு முன்னாடி பத்தொன்பது முஸ்லீம்களை ஓட ஓட விரட்டி கொன்னார்களே, யாரு? இந்த பிஜேபி காரன் தான், இந்த ஆர் எஸ் எஸ் காரன் தான். அதை பேசு பார்ப்போம், அதை பேசு பார்ப்போம். இப்படிதான் கலவரம் ஆரம்பிச்சானு. கலவரத்தை ஆரம்பிச்சு முஸ்லீம்களை எல்லாம் அடிக்கிறோம்னு சொல்லிட்டு கலவரத்தை பெருசு பண்ணிட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தா அந்த கடத்தெருல முஸ்லீம் கடையும் கிடையாது, இந்துக்கள் கடையும் கிடையாது, எல்லாம் மார்வாடி கடையா மாறிடுச்சு. இன்னைக்கு போய் பாருங்க கோயம்புத்தூர்ல, கோயம்புத்தூர்ல ராஜ வீதி, ஒப்பணக்கார வீதி, வெரைட்டிகால் ரோடு, டவுன் ஹாலு, எல்லா இடத்திலும் இருந்த தமிழர்களுடைய கடைகள் எல்லாம் மூடப்பட்டு அதெல்லாம் மார்வாடி கைக்கு போயிருச்சு. பிஜேபி யாரோட கட்சி? சேட்டு மார்வாடியோட கட்சி, வடநாட்டான் கட்சி. இன்னைக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சேட்டுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு நோட்டீஸ் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க தெரியுமா? கோயம்புத்தூரை குஜராத்தோட இணைப்போம்னு போட்டிருக்கான். எவ்வளவு திமிர்றா உங்களுக்கு? எவ்வளவு திமிர்! யார் ஊர்ல வந்து என்னத்தை பேசுறது? கோயம்புத்தூர் நல்லது பண்றேன்னு பேசு. உனக்கு சோறு போறது கோயம்புத்தூர் தானே, உன்னை வாழ வைக்கிற கோயம்புத்தூர் தானே. அதெல்லாம் பண்ண மாட்டானாமா. இந்தியில நோட்டீஸ் போட்டிருக்கானுங்க. நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, பிஜேபி என்கின்ற கட்சி தமிழ்நாட்டுக்காரர் கட்சி கிடையாது, அது ஒரு வடநாட்டான் கட்சி. அவன் நல்லதுக்கு மட்டும்தான் வேலை செய்வானுங்க. இங்கே நம்ம கூட இருக்கக்கூடிய இந்த தமிழன் தான் இஸ்லாமியராக இருக்கிறான், இந்த தமிழன் தான் கிறிஸ்தவனாக இருக்கிறான். இவனையெல்லாம் விரோதமா மாத்தணுமாமா? இங்க இருக்க பாயங்கள் எல்லாம் நம்மளுக்கு விரோதியா மாத்தணுமாமா? வடநாட்டுல இருந்து வர்ற சேட்டெல்லாம் நம்மளுக்கு நண்பனா மாத்தணுமாமா? சேர்றா தம்பி, வடநாட்டுல இருந்து வர்றவனுக்கு நாங்க இங்க இடம் தர்றோம், சேட்டு மார்வாடி கடை தர்றோம். இங்கிருந்து தமிழன் குஜராத்ல போய் கடை நடத்திட முடியுமா சொல்லு? வடநாட்டான் கட்சி பிஜேபி காரன் இங்க கட்சி நடத்துற கொடி நடுற, எங்க கட்சி இங்க போக முடியுமா குஜராத்துக்கு? உத்தரப்பிரதேச போய் நாங்க தேர்தல் பரப்புரை பண்ணிட முடியுமா? தேர்தல் நின்ற முடியுமா? உன் ஊரு வேற, என் ஊரு வேற, உன் அரசியல் வேற, என் அரசியல் வேற, உன் நாடு வேற, என் நாடு வேற சொன்னவர் பெரியார், சொன்னவர் பெரியார். நம்ம மறந்துட்டோம் நடுவுல கொஞ்சம். ஆக தோழர்களே, இது எதற்கான தேர்தல் என்றால் மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய தேர்தல். மோடி ஆட்சிக்கு முடிவு கட்டிய பிறகு பாரதிய ஜனதா கட்சி என்ற தடமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. அதுதான் நாம் உறுதியேற்க வேண்டியது. அதான் நாம் உறுதியேற்க வேண்டியது. உன் மக்களுக்கு நீ அரசியல் பண்ணா உன் ஊர்ல போய் பண்ணு. என் மக்களுக்கு அரசியல் பண்ண முடியாதவன் என் ஊர்ல எனக்கு தேவையில்லை. இப்படிப்பட்ட அரசியலை பாராளுமன்றத்தில் முழங்க வேண்டும் என்றால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மரியாதைக்குரிய வேட்பாளர் தோழர் வை செல்வராஜ் அவர்களுடைய குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்கணும். அந்த துணிச்சலான குரலுக்கு சொந்தக்காரர் பாராளுமன்றம் செல்ல வேண்டும். நாங்கள் வெறுமனே அவர் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மட்டும் பேசவில்லை. பாரதிய ஜனதா கட்சி டெபாசிட் இல்லாம போகணும். அந்த பாரதிய ஜனதா கட்சி துணையாக இருக்கக்கூடிய அதிமுக டெபாசிட் இல்லாம போகணும். ஏன்னா திமுக அதிமுக என்கின்ற அரசியலை கடந்து இங்க பாஜக என்கின்ற அரசியல் வலுப்பெற்று விடக் கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். அதிமுக அன்னைக்கு பாஜகவோட கைகோர்த்து கொண்டு தமிழினத்தை வஞ்சித்தது, மாநில உரிமைகளை எல்லாம் மறுத்தது. இங்க போராடி எங்களை போன்றவர்கள் மீதெல்லாம் வழக்குகளை போட்டு சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தது. நாங்கள் மறந்து விட மாட்டோம். தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக பாஜக கூட்டணி வைக்காதுன்னு என்ன உத்தரவாதத்தை எடப்பாடி அவர்கள் கொடுத்திருக்கிறார்? ஆகவே இங்கே நாம் எதை முடிவு செய்ய வேண்டும் என்றால், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். பெருமளவு வாக்கு வித்தியாசத்திலே நமது மரியாதைக்குரிய தோழர் வை செல்வராஜ் அவர்கள் கதிர் அருவாள் சின்னத்திலே வெற்றி பெற்று அவரை வெற்றி வேட்பாளராக நீங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்புவீர்கள் என்கின்ற நம்பிக்கையிலே உங்களுக்கு நன்றி தெரிவித்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.